மணிவாசகப் பெருமான் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாடல் எண் இரண்டு. திருச்சிற்றம்பலம். அருணன் இந்திரன் திசை அணுகேனன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தில். அருணன் இந்திரன் திசை அணுகேனன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தில். கருணையின் சூரியன் கருணையின் சூரியன் எழ நயன கடிமலர் மலரம ரண்ணலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை கூரை சிவபெருமானே. திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே. அருள் நிதி தர வரும் அருள் நிதி தர வரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அலைகடலே பள்ளி எழுந்து அருளாயே. ஆ திருச்சிற்றம்பலம்.
பொருள்: திருப்பெருந்துறை சிவபெருமானே, சூரியனின் தேரோட்டியான அருணன் கிழக்கே வந்துவிட்டான். உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அண்ணலே, உனது கண்களைப் போன்ற தாமரைகள் தடாகத்தில் மலர்ந்துவிட்டன. வண்டினங்கள் அவற்றின் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஐயனே, மலைபோல் இன்பம் தருபவனே, அருட்கடலே, நீ கண்விழிப்பாயாக. விளக்கம்: இங்கே தாமரையை சிவனாகவும் அதை தேடி தேன் குடிக்க வரும் வண்டுகளை தேவர்களாகவும் உருவகம் செய்கிறார் மாணிக்கவாசகர். பிரம்மா, சரஸ்வதி, ருத்ரன், அம்பாள் உள்ளிட்ட பல தெய்வங்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவனின் தரிசனத்திற்கு காத்து நிற்கிறார்கள். இந்த தேவர்களே வண்டுக்கு ஒப்பிடப்படுகிறார்கள். நாமும் பிறப்பற்ற நிலை என்னும் தேன் அருந்த அந்த சிவபெருமானின் திருவடிகளை வண்டுகளைப் போல் பணிவோம். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.